ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது virat kohli சம்மதிச்சா இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு நாங்கள் தயார் அப்படின்னு டெஸ்ட் போட்டிகளுக்கான கேப்டன்ஷிப் குறித்து தற்போது JAI SHAH அவர்கள் ஓப்பன் டாக் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய cricket அணியுடைய டெஸ்ட் cricket வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு ரசிகர்கள் அனைவருமே ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் rohit sharma அவர்கள் தன்னுடைய டெஸ்ட் போட்டிகளுக்கான ஃபார்மேட்டில் இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் தொடரில் இவங்களுடைய பங்களிப்பு சரியாக இல்லை. இதுவே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பையும் ஏற்படுத்துச்சு. இந்த நிலைமையில தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க டெஸ்ட் போட்டிகளுக்கான ஃபார்மேட்டில் இருந்து தான் ஓய்வு பெறுவதாக தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. இதன் மூலமாக தற்போது இந்திய அணியுடைய டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு அடுத்த கேப்டன் யார் அப்படின்ற ஒரு குழப்பம் தற்போது எழுந்திருக்கு. அணியில் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில், அதே போல் ஜஸ்பிரீத் பும்ரா, KL ராகுல் போன்ற வீரர்கள் இருந்தாலுமே இவங்களுக்கு இந்தியாவை டெஸ்ட் போட்டிகளுக்கான ஃபார்மேட்டில் வழிநடத்தக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் யாருக்கு கேப்டன் பொறுப்பை கொடுப்பீங்க அப்படின்றது தொடர்பாக தற்போது JAI SHAH அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு அவங்க சற்றும் யோசிக்காமல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா virat kohli யை தவிர மற்ற அனைத்து வீரர்களுமே கேப்டன்ஷிப்பில் பெரிய அளவில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான வீரர்களாக யாருமே இல்லை. அதனால் தற்போது virat kohli சம்மதிச்சாங்க அப்படின்னா மீண்டும் தற்போது கேப்டன் பொறுப்பை virat kohli கிட்ட கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் virat kohli இதற்கு யோசித்து பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுவரைக்கும் டெஸ்ட் cricket வரலாற்றில் தலை சிறந்த கேப்டன்கள் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தா அதில் virat kohli அவர்களுடைய பெயரும் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க டெஸ்ட் போட்டிகளுக்கான ஃபார்மேட்டில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து பல தலை சிறந்த வரலாற்று வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து போன்ற மைதானங்களில் இவங்க அணிக்கு கேப்டனாக இருந்து பெற்றுக் கொடுத்த வெற்றிகள் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேப்டனாலுமே செய்ய முடியாத ஒரு வெற்றியாக இருந்திருக்கு. லிமிட்டட் ஓவர்ஸை விட டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கான கேப்டனாக இவங்க ரொம்பவே ஆக்ரோஷமாகவும் வெற்றிகரமான ஒரு கேப்டனாகவும் இருந்திருக்காங்க. ஆஸ்திரேலிய வீரர்களுக்கும் இங்கிலாந்து வீரர்களுக்கும் எந்த விதத்திலையும் நாம் சலித்தவர்கள் இல்லை அப்படின்னும் அவங்களுக்கு எதிராக மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கு நாம் தகுதியான வீரர்கள் தான் அப்படிங்கிறத இவங்க பேசி அதே போல் அதை செய்தும் காட்டியிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா கடந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி மிக மோசமான தோல்வியை சந்தித்ததன் காரணத்தினால இந்திய அணி தற்போது டெஸ்ட் ஃபார்மெட்டில் ரொம்ப துவண்டு போயிருக்காங்க. தற்போது virat kohli கேப்டனாக இருந்து அணியை மீண்டும் வழி நடத்தினாங்க அப்படின்னா அதை விட ஒரு சிறந்த எழுச்சியாக இந்திய டெஸ்ட் அணிக்கு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். தற்போது JAI SHAH அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு தகவலின்படி virat kohli அவர்களிடம் இந்த தகவல் தற்போது பாஸ் பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் இந்த IPL தொடர் முடிவதற்குள்ளதாக இது தொடர்பாக virat kohli அவர்கள் முடிவை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை virat kohli அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுடைய டெஸ்ட் cricket வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்பமான ஒரு முடிவாக இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே நேரத்தில் virat kohli இந்த கேப்டன் முடிவை தற்போது அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏற்கனவே அவங்க RCB அணிக்கான கேப்டன் பதவியை மீண்டும் இந்த வருடம் கொடுத்தபோது அதை ஏற்க மறுத்து அவங்க தான் ரஜத் பட்டிதரை பரிந்துரை பண்ணாங்க. அதே போல் தற்போது அவங்க வேறு யாரையாவது பரிந்துரை பண்ணுவாங்களா, அப்படி இல்லைன்னா மீண்டும் கேப்டன் பதவியை எடுத்து ரொம்பவே ஆக்ரோஷமாக ஒரு வெற்றிகரமான கேப்டனாக அணியை டெஸ்ட் ஃபார்மெட்டில் வழிநடத்துவாங்களா அப்படிங்கிறது தற்போது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.